எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல கரைபடிந்த காகிதம் கதையினுடைய நான்காவது பாகத்தை பார்க்கலாம். தன்னோட அத்தை வீட்டுல இருந்து வெளியில வரா சங்கீதா. சங்கீதாவை பார்த்து அவங்க அத்தை, ஏய் சங்கீதா என்னத்த சாப்பிட்டு போ, ஆறு மணிக்கு எதுக்கு வீட்டுக்கு போற, அம்மா அங்க ப்ரோட்டஸ்ட்ல இருக்கால்ல. இல்ல அத்தை, எனக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்கு, நான் வீட்டுக்கு போய் பாட்டு போட்டுக்கிட்டே ரைட்டிங் ஒர்க்கை பார்ப்பேன். அம்மா இன்னைக்கு செவன் ஓ கிளாக்லாம் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏய் உங்க அம்மா இந்த ஒரு வார காலமா பத்து மணி ஒன்பது மணிக்கு தான் வந்துட்டு இருக்கா. அத்தை சொல்றது கேளு, ஒழுங்கா சாப்பிட்டு போ. இல்லத்த எனக்கு பசிக்கவே இல்லை, நான் போறேன். சங்கீதா சொல்லிக்கிட்டே வீட்டுக்கு போக வீட்டோட கதவு சும்மா தான் லாக் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ஒரே அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனால பெருசா அதை வந்து லாக் பண்ணணும்னு யோசிக்கவே இல்லை. கதவை திறந்துட்டு உள்ள போய் கதவை சாத்தின உடனே திரும்பி பார்க்க ஹால்ல சோஃபால ரித்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். ரித்துவை பார்த்த உடனே சங்கீதாவோட கை கால்லாம் படபடக்க ஆரம்பிச்சிருச்சு. ரித்துவை பார்த்துட்டு கதவை திறக்கலாம்னு சொல்லிட்டு சங்கீதா மெல்ல போகும் பொழுது ரித்து சோஃபால இருந்து எந்திரிக்கிறான். ஏய் கதவை திறந்த அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சங்கீதா அமைதியா நிக்கிறா. பக்கத்துல வந்தவன், என்ன இப்பெல்லாம் நான் எங்கிருந்தாலும் வரமாட்டேங்கிற, ஏன் அண்ணா? இல்லைண்ணா அது வந்து, ஏய் நான் உன் பெரியப்பா பையன் தானே, நான் கூப்பிட்ட எதுவுமே நீ கேட்க மாட்டியா என்ன? அண்ணா நீ பண்றதெல்லாம் தப்புண்ணா, இது சரியா இருக்காது. சங்கீதா பண்றது தப்பெல்லாம் கிடையாது, நான் சொல்லட்டுமா? இது வரைக்கும் ரெண்டு வாட்டி நான் பண்ணும்போது அமைதியா இருந்தேல்ல, அந்த மாதிரி இப்போவும் அமைதியா இருக்கியா? இல்லை நான் மாட்டேன், கண்டிப்பா நான் மாட்டேன். நான் நான் ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தது தான் நான் பண்ணுவேன். ஸ்கூல்லையா? என்ன சொல்லி கொடுத்தாங்க? சொல்லி கொடுத்துருக்காங்க இந்த மாதிரிலாம் நடந்தால் அம்மா அப்பாட்ட போய் சொல்லிடணும் அப்படின்னு. நான் நான் இதை சொல்ல போறேன். ஏய் அப்படி சொன்ன ஒன்றும் ஆகாது, உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேர் தூக்கில் தொங்கிடுவாங்க, ரெண்டு பேரும் அவமானத்தில் செத்தே போயிடுவாங்க. உங்கள் அம்மா ஆல்ரெடி ப்ரோட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உன் பேர் உங்கள் அம்மா பேர் எல்லாரோட பேரும் வரும். இப்போதான் நீ பெரிய பிள்ளையாயிருக்க, நான் என்ன சொல்கிறேன்னு நீ கேட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கேற்ற மாதிரி நல்லா தான் நடக்கும். இல்லை நான் எதுவுமே பண்ண மாட்டேன். ரித்து பேசும் பொழுது ரித்துவோட வாயிலிருந்து அப்படி ஒரு போதை ஸ்மெல்லு. அவன் கண்டிப்பா கஞ்சா அடிச்சிருக்கான்னு நல்லாவே தெரியும். ரித்து பேச பேச சங்கீதா முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நடந்துக்கவே ரித்து சங்கீதாவை ஓங்கி அடிக்கிறான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நடந்த போராட்டம் தான் சங்கீதாவோட உடல்நிலை ரொம்பவே மோசமாகி ஹால்லேயே சுருண்டு விழுந்துடுறான். இதுக்கப்புறமா ரித்து மெல்ல கதவை திறந்து வெளியில எட்டி பார்த்து யாருமே இல்லாதப்ப போயிடுறான். சங்கீதா மெல்ல மெல்ல எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போயிட்டு பெட்ல போய் இழுத்து போத்தி படுத்துக்கிறான். ஆமா, பெரியப்பா பையன், கூட பிறந்த அண்ணனுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய அண்ணன் இவ ரித்து சங்கீதாவோட இந்த நிலைமைக்கு காரணம். இப்ப மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாட்டி கூட சங்கீதாவை இந்த மாதிரி பண்ணியிருக்கிறான். ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது ஒரு வாட்டி, அப்புறம் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இத்தனை வாட்டிகள் பண்ணதுக்கு அப்புறமா சங்கீதா தன்னோட மனநிலைய அவன்கிட்ட வெளிப்படுத்த அவன் ரொம்ப வல்கரா நடந்துக்கிட்டான், அரகண்டா நடந்துக்கிட்டு இந்த மாதிரி நடந்திருக்குது. இப்பெல்லாம் யாரு ஒரு பெண் குழந்தை என்ன பண்ணுவாங்கன்னு யூகிக்கவே முடிய மாட்டேங்குது. வேக வேகமா காரை வந்து பார்க்கிங்ல சரியா கூட நிறுத்தாம கார்ல இருந்து இறங்க அசோக்கு நேரா தன்னோட அண்ணன் வீட்டுக்கு போறான். அண்ணன் வீட்டு கதவை தட்டி தட்டி பார்க்க திறக்கல அப்படிங்கிறதுனால எட்டி எட்டி உதைக்கிறான். அதுக்குள்ள அவனோட அக்கா வீடு, அத்தை பொண்ணு வீடு எல்லாருமே கீழே இறங்கி வந்துடுறாங்க. எல்லாரும் வந்து, டேய் ஏன்டா இப்படி நடந்துக்கிற, என்ன பிரச்சனை, அண்ணன் வீடு ஏன் திறக்காம இருக்குது? ஏய் எதுவும் பேசாத, நடக்கிறதே வேறையா போயிரும். அசோக் ஏன் இப்படி நடந்துக்கிற? பின்னாடியே ஜெனியும் வேக வேகமா ஒடியார சங்கீதா அவங்க அம்மா வீட்லயே இருக்கிறாங்க. ஜெனியோட மூஞ்சில கூட அப்படி ஒரு கோவம். கதவை ஜெனி வேக வேகமா தட்டுறாங்க. அண்ணி கதவை திறங்க, கதவை திறங்க அண்ணி. ஆனா கதவு இன்னும் திறக்கவே இல்லை. கோவப்பட்ட அசோக்கு காலை ஓங்கி உதைக்கலான்ட்டு போகும் பொழுது டப்புன்னு கதவை திறக்கிற சத்தம். கதவை திறந்து பார்க்க, அதாவது ரித்துவோட தங்கச்சி அவங்க அண்ணன் பொண்ணு அங்க நின்னுட்டு இருக்கிறா. எட்டு வயசுல இருக்கக்கூடிய குழந்தைய பார்த்து எல்லாரும் அமைதியாகிறாங்க. அசோக்குக்கு ஜென்னிக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம் அங்க இருக்கிற யாருக்குமே தெரியல அப்படிங்கிறதுனால எல்லாரும் பயங்கர கன்ஃபியூஷன்ல இருக்கிறாங்க. அசோக் உள்ள போய், அண்ணி எங்க எங்க ரித்து எங்க ரித்து எங்க அண்ணி? எதுவுமே பேசாம சோஃபால உட்காந்துக்கிட்டு கண்ணுல இருந்து தண்ணி மட்டும் வந்துட்டு இருக்கக்கூடிய அசோக்கோட அண்ணி எதுவுமே பேசாம ஒரு இடத்துல மட்டும் பாத்துக்கிட்டே உட்காந்துருக்குறாங்க. அண்ணி நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க அண்ணி, ரித்து எங்க? அவ மட்டும் என் கையில கிடைச்சா அவ்வளவுதான் அப்படிங்கும் பொழுதே ரித்துவோட அக்கா கதவை சாத்திடுறாங்க. ஃபேமிலி மட்டும் உள்ள இருக்கிறாங்க. என்னதான் எல்லாரும் ஒரே அப்பார்ட்மெண்ட்ல க்ளோஸ்டா இருந்தாலும் யாருக்கும் காது கேட்காதனாலும் அசோக்கோட அக்கா கதவை சாத்திடுறாங்க. அசோக்கோட அக்கா அசோக்கை பார்த்து, டேய் என்ன பிரச்சனை, ஏன் ரித்து ஏன் தேடிட்டு இருக்கிற, ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சா, அவன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது? எல்லாம் நடக்கிற விஷயங்களையும் பார்த்து யூகிச்சு அவங்க அக்கா அந்த கேள்வி கேட்ட உடனே இல்லைன்னு தலையாட்டுற அசோக்க புரியாம பாக்குறாங்க. அப்புறம் என்னடா ஏன்டா இப்படி ஆக்ரோஷப்படுற? பண்ணுனதே ரித்து தான் அப்படிங்கிற வார்த்தை ரித்துவோட அம்மா வாயிலிருந்து வர அவங்க எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆச்சரியத்துல அப்படியே உறைஞ்சு போய் பாக்குறாங்க. என்ன என்ன சொல்றீங்க? ரித்து ரித்து ரித்துவா? பதறி போன எல்லாருமே வாய் தடுமாற்றத்துல என்னென்னமோ கேட்க, ஆமா தா இங்க உட்காந்துருக்காங்களே இவங்க பையன்தான் அப்பப்ப போதை போட்டு என் பொண்ணு இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்க, அவளும் பயந்துகிட்டு எங்கிட்ட சொல்லாம இருந்திருக்கிறா, வெளியில சொன்னீங்கன்னா உங்க அம்மா அப்பா தூக்குல தொங்கிருவாங்க அப்படி இப்படி மிரட்டி வச்சிருக்கா, இந்த லாஸ்ட் டைம் அவ ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு என் பொண்ணை போட்டு சித்திரவதை பண்ணிருக்கா, அவ மட்டும் என் கையில கிடைச்சான் செத்தான், எங்க அவ அண்ணி, நீ எல்லாம் உங்களை அண்ணின்னு கூப்பிட்டு ஒரு பிரயோஜனம் இல்ல, மரியாதையா சொல்லிருங்க எங்க. கரெக்டா அதே நேரத்துல வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேட்க வீட்டு கதவை போய் வேகமா திறக்கிறாங்க அசோக்கோட அத்தை பொண்ணு. வெளியில அசோக்கோட அண்ணன் பார்த்த உடனே அசோக்கோட அண்ணன் வேக வேகமா போய் அசோக் அண்ணனோட சட்டையை பிடிச்சு, டேய் எங்க போன, உன் பையனை எங்க ஒளிச்சு வச்சிருக்கிற மவனே, உன் பையன் மட்டும் இப்ப கிடைக்கல நீ அவ்வளவுதான், என்ன உன்னையும் உன் பொண்டாட்டி உண்டுலேன்னு பண்ணிடுவேன். ஏன்டா என் பொண்ணுதான் கிடைச்சாலாடா, அவனுக்கு கூட பிறந்த தங்கச்சி இருக்காளே அவ கிடைக்கல அவனுக்கு, ஏன் அவ அம்மா இல்ல? இந்த மாதிரி கேள்விகள் கேட்க அவமானம் தாங்க முடியாம ரெண்டு பேரும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. எதுவுமே பேசாம தன்னோட மனைவி பக்கமா போய் கொண்டிருக்கக்கூடிய அசோக்கோட அண்ணன், நீ சொன்ன மாதிரி பண்ணிட்டமா, நம்ம பண்ண வேண்டிய நம்ம பண்ணியாச்சு, அவன் கேட்டல எந்த தப்பும் இல்லை இல்ல, அவன் பொண்ணுக்கு நடந்த விஷயம் நாளைக்கு நம்ம பொண்ணுக்கோ உனக்கோ நடக்கலாம்ல. ஏன்னா பாலியல் வன்கொடுமை பண்ணோன்னு பண்றவன் கூட பிறந்த தங்கச்சி என்ன, சித்தப்பா பொண்ணுமா பெரியப்பா பொண்ணு என்ன, பெத்த அம்மா என்ன, யாரை வேணாலும் பண்ணுவானுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமானுங்க. நீ சொன்னதை நாங்க பண்ணிட்டோமா சொல்லிட்டு ரெண்டு பேருமே கையை இறுக்கி பிடிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்படி ஒரு அமைதி. அசோக்கு மெல்ல மெல்ல போய் அவங்க பக்கத்துல நிக்கிறான். ரெண்டு நிமிஷம் அவங்களே பார்த்துட்டு இருக்கிறான். மறுபடியும் அவங்களுக்கு கீழே உட்காந்து, என்ன பண்ணீங்க அவனை, அவன் எங்க போனான், என்ன மறைக்கிறீங்க அப்படின்னு கேட்க அசோக்கோட அண்ணி, தம்பி உங்க பொண்ணு சங்கீதா எனக்கும் பொண்ணு மாதிரி, நானும் எட்டு வயசுல பிள்ளை வச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒருத்தன் போதை போட்டு வந்து என் பிள்ளை ஒரு நாள் பண்ணானா எனக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறத விட இன்னைக்கு பண்ணியிருக்கிறதும் எங்க பிள்ளை தான், அதனால தான் அவனை நாங்களே போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம். கேட்ட எல்லாருக்கும் அப்படி ஒரு ஆச்சரியம். இப்படி ஒரு முடிவு அவங்க எடுப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற எல்லாரும் ஓடி போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல அசோக்கும் ஜெனி மட்டும் தூரமா நிக்கிறாங்க. பண்ணது சரிதான், பெற்றவங்களே போலீஸ்ல புடிச்சு கொடுத்தது கண்டிப்பா நிபத்தமான உண்மைதான். கல் நெஞ்சா உட்காந்துட்டு இருக்கக்கூடிய பேரண்ட்ஸு கண்ணுல தண்ணி மட்டும் வந்துட்டு இருக்குது. இது ரெண்டு அர்த்தம் இருக்கு. பையனை புடிச்சு கொடுத்ததுல தப்பு இல்லை, அதே நேரத்துல பையனா போயிட்டானே அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கெட்டு போய் போதைக்கு அடிமையாகி போதையில கூட பிறந்த தங்கச்சி யாரு, சித்தப்பா பொண்ணு யாரு, பெரியப்பா பொண்ணு யாருன்னு மிருகங்கள் கூட நடந்துக்காத அளவுக்கு ஒருத்தன் நடந்திருக்கானா அவன் இருக்க வேண்டிய இடம் இங்க கிடையாது அப்படின்னு சொல்லி அவனை பிடிச்சு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் சங்கீதாவுக்கு டெஸ்ட் எடுத்து ரித்துவுக்கும் டெஸ்ட் எடுத்து அது கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா ரித்துவை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்துறாங்க. சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகும் பொழுது அவன் பெரிய குற்ற உணர்வோடு தான் போறான். தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துக்கிட்டு போதை பழக்கத்துக்கு அடிமமாயி அது மூலமா ஏற்பட்ட கெட்ட கெட்ட எண்ணங்கள்னால ரித்து தன்னோட வாழ்க்கையை தொலைச்சிட்டான். ரித்து இப்படி பண்ணதுக்கு அப்புறமா அசோக்கோட அண்ணன் வீட்டுக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே குறைய ஆரம்பிச்சிருச்சு. என்னதான் இழுத்து பிடிக்கலான்னு ரெண்டு ஃபேமிலி நினைச்சாலும் மனசு ஒத்து வரல. ஆனா குழந்தைகள் என்னமோ ஒட்டுக்கா தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சங்கீதாவும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர ஆரம்பிச்சா. அதுக்கப்புறமா ஜெனி புரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம், மற்ற பெண்களுடைய வாழ்க்கையில போராடுற மாதிரி தான் பெண்ணோட வாழ்க்கையிலையுமே போராடுறங்கிறது ரொம்ப நியாயம்தான். இந்த உலகத்துல எந்த பெண்ணா இருந்தா என்ன, பெண் அப்படிங்கிறவ ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நேரத்துல ஏதோ ஒரு வகையில பாலியல் சீண்டலுக்கு ஆளாயிட்டு தான் இருக்கிறா. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா?
பெண் குழந்தைகளை நம்ம என்னதான் நல்லா வளர்த்தினாலும் ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தணும். ஆண் தொடாமல் இருந்தான் அப்படின்னா பெண் எதுக்காக இவ்வளோ வேதனை அனுபவிக்க போறா? நம்மகிட்ட ஆல்ரெடி ஜெனி கேட்ட மாதிரி படைச்சவனும் ஆம்பளையா இருக்குங்காட்டி தானே பெண்ணுக்கு இத்தனை கொடுமைகளை நிகழ்த்துறான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பெண் குழந்தைய நோ டச் சொல்லி கொடுத்தா கூட ஆண் குழந்தைகளுக்கும் நோ டச் சொல்லி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொட்டை புள்ள அழுகக்கூடாது, ஆம்பளை புள்ள அழுகக்கூடாது அப்படிலாம் கிடையாது. உடலளவில் மட்டும்தான் நாம் வேறையே தவிர மற்றபடி பழக்க வழக்கங்கள்லேருந்து எல்லாமே ஒன்று தான். ஒரு பெண்ணை தவறாக பார்க்க முடியாது, தவறாக நடத்த முடியாது. எந்த சூழ்நிலையிலும் தன்னோட ஆசைகளை பாசங்களை தான் தகுதியான பெண்கிட்ட மட்டும், அது ஒரே பெண்கிட்ட மட்டும்தான் காட்டணும். வேற எந்த பெண்ணையும் எந்த சூழ்நிலையிலையும் ஒரு இம்மி அளவு கூட தவறான வழியில தீண்டிடக்கூடாது அப்படிங்கிற பழக்கத்தை பெண் குழந்தைகளுக்கு மற்ற பழக்கங்கள் சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்போ மட்டும்தான் இந்த தவறு தீர முடியும். துணி முள்ளுல விழுந்தாலும் முள்ளு துணி மேலே விழுந்தாலும் கிளியறது என்னமோ துணி தான். ஆனால் முள்ளையே அடியோட வெட்டி எடுத்துட்டோம்னா துணி எங்கேயுமே கிளியவே கிளியாது. ரித்து பண்ண தவறு இப்போ அவங்க பேரண்ட்ஸ்னால அதை கொண்டு போய் வெளியில காமிச்சு போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் தான் பசங்க பண்ற தப்பை மறைக்காம அவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுத்தா நிச்சயமா இந்த மாதிரி விஷயங்கள் குறைஞ்சுக்கிட்டே போகும். வெளியில சொன்னோம்னா இல்லை கதையா எழுதுனோம்னா அட என்னப்பா இதா அப்படிங்கிற அளவுக்கு இந்த விஷயம் ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு. ஆனால் இது நாளுக்கு நாள் ரொம்பவே சீரியஸாக போயிட்டுருக்கிறது மற்ற யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. தண்டனைகள் கடுமையானால் மட்டும்தான் தவறுகள் குறையும், இல்லை தவறுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதோடு இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். இந்த கதையில வந்திருக்கக்கூடிய பெயர், நிகழ்வு, கதாபாத்திரம் எல்லாமே முழுக்க முழுக்க கற்பனையானது. யாரையும் எதற்காகவும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டது கிடையாது. இந்த கதையில் சொல்லப்பட்ட வரிகள், வார்த்தைகள், குறிப்பிடப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே கதையினுடைய சுவாரஸ்யத்துக்காகவும் ஏதாவது ஒரு சமூக ரீதிக்காகவும் குறிப்பிடப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட நபரையோ குறிப்பிட்ட நிகழ்வையோ வேற எதையும் சொல்லி கூறப்பட்டது கிடையாது. கரைபடிந்த காகிதம் கதை பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட முழுக்க முழுக்க கற்பனையான கதையாகும். யாருடைய வாழ்வியலையும் யாருடைய கதையையும் எடுத்துக்காட்டாக கூறி இது எழுதப்பட இல்லை. இத்துடன் இந்த கதை நிறைவடைகிறது. மறுபடியும் வேறு ஒரு கதையோடு உங்களை சிந்தனை பீடத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.